அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு பிரிவோடு சில காலம், உறவோடு சில காலம் தத்தளிப்பான மனநிலையோடு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக புதிய யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக மார்ச் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக நல்ல பல மாறுதல்களை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த வாரமாகவும் யோகம் நிறைந்த வாரமாகவும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு சந்திர யோகம் நிறைந்து கிடைக்கிறது. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சுக்கிர மங்கள யோகமும் புத ஆதித்ய யோகமும் மிக சிறப்பாக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் பல்வேறு வகையான யோகங்கள் மூலமாக எதிர்பார்ப்புகள் மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பதால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான ஒரு தருணமாக அமைய போகிறது. வரவு அதிகரித்தாலும் அதைவிட செலவு அதிகரித்தாலும் கூட அவற்றை சிறப்பாக கையாண்டு கடன் வாங்காமல் உங்களுடைய சூழ்நிலையை சரியாக கையாளக்கூடிய யோகம் நிறைந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணம் எப்படி அமைகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக சுகஸ்தானத்தில் மிகவும் வலுவாக குரு சஞ்சரிக்கிறாருங்க. 99% மேல் கடந்து விட்டார். இனி அவர் மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே குருவின் அமைப்பு மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளையும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் திட்டமிட்ட பணிகள் அனைத்திலும் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துவதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல தேவையில்லாத சிரமங்கள் விலகி மகிழ்ச்சி பிறப்பதற்கான வாய்ப்பும் திருமணம், புத்திரபாக்கியம் உட்பட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக நிறைந்துள்ளது. இது மட்டுமல்லாது சந்திரனும் இந்த வாரம் முழுவதும் வெற்றிகரமாக பல்வேறு விதமான பணிகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு சந்திர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் பல்வேறு விதமான தடைகள் தாமதங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் புதன் மற்றும் சூரியனும் இணைந்து சஞ்சரிப்பதால் புத ஆதித்ய யோகம் மிக சிறப்பாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் மிக அற்புதமான உச்சம் நிறைந்த யோகங்களை பெறுவதற்கான வாய்ப்பும் பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையான தடைகள் நீங்கி கேட்ட இடத்தில் சலுகைகள், மேலதிகாரிகளின் ஆதரவு என அனைத்துமே மிக சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது மூன்றாம் இடத்தில் மிக வலுவாக சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் சிரமம் வெகுவளவில் குறைவதோடு ஆரோக்கிய தொல்லைகளும் விலகுங்க. எதிர்பார்த்தபடியே அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றி நிறைந்து கிடைக்கிறது. கல்வி ரீதியான பணிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறுவதோடு மட்டுமல்லாது எதிர்காலத்தை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகத்தையும் அடிப்படையாக புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே சூரியன் மற்றும் ராகு இணைவது சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. என்ன காரணம் என்று பார்க்கும்போது சூரியன் மற்றும் சந்திரனில் ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் போன்ற நிகழ்வுகளுக்குமல்ல அதன் விளைவாக ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுவது ராகு கேதுவின் பழிவாங்கல் நிகழ்வாக தான் அமைந்துள்ளன. எனவேதான் இந்த தருணத்தில் மூன்றாம் இடத்தை தவிர நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இல்லை என்றால் பல சிக்கலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் பல்வேறு வகையான சோதனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுங்க. ஆனால் மூன்றாம் இடம் என்பதால் நிச்சயமாக பாதிப்பு இல்லை. ஏனென்றால் ராகுவும் நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் அதே சமயம் சூரியனும் நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இருக்கக்கூடிய இந்த தருணத்துல சில அலைச்சல்கள் அதிகரித்தாலும் கூட அவற்றை வெற்றிகரமாக முடிப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. வீண் பழிகள் சுமத்தப்படலாம், ஆனால் அவற்றிலிருந்து நிச்சயமாக வெளிவருவதற்கான நல்ல அனுபவம் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. உங்களது திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்பட்டாலும் உங்களுடைய திறமை எதிர்கால நலனுக்காக மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடி குவிக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய செலவுகள் 2 மடங்காக இருந்தாலும் அவற்றை விட வரவு அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இருப்பினும் சூரியன் மற்றும் ராகு இணைந்திருப்பதால் சற்று கவனத்துடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்தில் மிக வலுவாக கேது சஞ்சரிப்பது பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் அத்தனையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை இனிதாக பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே பல்வேறு வகையான பாதிப்புகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான சூழ்நிலை நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகின்றன. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கிறார். இது நிச்சயமாக பாதிப்பை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே உத்தியோக ரீதியாக வெகுவளவில் இருந்த பணி சார்ந்த தொல்லைகள் விலகுங்க. பணி சுமை அதிகரித்தாலும் கூட பணியில் மனநிறைவும் மகிழ்ச்சியும் நீடித்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை ராசியின் அதிபதியான சனி ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகிறார். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். பல வகையில அலைச்சல் சிரமம் விலகும். அது மட்டுமல்லாது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். எனவே தொழில்துறையில புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. மகர ராசிக்காரர்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தையும் சிறப்பாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய யோகமும் தொழில் விஸ்தரிப்பு மற்றும் புதிய தொழில் துவங்குதல் போன்ற பணிகளை மிக சிறப்பாக கையாளலாம். கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேலை என்பது மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான தடை நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் சாதகமாக மாற்றிக் கொடுத்து நன்மை நிறைந்தவையாக உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகமும் அதிர்ஷ்டமும் உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் செல்வாக்கும் ஆதரவும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களது படைப்புகளுக்கு நல்ல வரவேற்பும் மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக சிறந்த ஒரு அரிய வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட பணிகளை தனஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கனகச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது சாணக்கியனாகவும் சத்திரியனாகவும் செயல்படக்கூடிய அற்புதமான ஆற்றல் நிறைந்த ஒரு தருணமாக அரசியல் சார்ந்த பணிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. இப்படி சாதகமாக இருந்தாலும் கூட சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுவது ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியின் அதிபதியுடன் குடும்பஸ்தானத்தில் இணைவதுதான். எனவே இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான தொல்லைகள் இருக்கலாங்க. முடிந்துவிட்டது என்று நினைத்த பிரச்சனைகள் கூட தலை தூக்குவதற்கான வாய்ப்பும் சொந்த பந்தங்களுக்கிடையே தகராறும் தேவையில்லாத மனக்குழப்பமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் அதன் காரணமாக விரய செலவுகள் அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் உருவாகலாம். எனவே 4 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியான ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக தான் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. பல சிரமங்களை தவிர்த்து நன்மை அதிகரிக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் இந்த வாரத்தில் சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா மேற்கொண்டு வாருங்கள். அப்படி செய்வதால் உடலிற்கு மற்றும் மனதிற்கு புதிய தெம்பும் உற்சாகமும் கிடைக்கும். பல்வேறு விதமான பணிகளை மிக சிறப்பாக செய்து வெற்றி நிறைந்த தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகம் உருவாகும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.